வணக்கம். இந்த இதில் நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, எங்க அப்பா வந்து வேலைக்கு போவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அவங்க ஸ்டோரி கூட வந்து தான் வரும். என்னதான் அதுக்கப்புறம் என்னோட கல்யாண ஸ்டோரி வேணா ரொம்ப அழுகதான் வரும். அதுல வந்து ஒரு ஒரு துணுண்டு கூட எனக்கு சந்தோஷம் இல்லாம போயிடுச்சு அந்த வாழ்க்கை, கல்யாண வாழ்க்கை. அதுக்கு முன்னாடி 18 வருஷம் வரைக்கும் நல்லா வாழ்ந்தேன். எந்த ஒரு கஷ்டமும் தெரியாம வாழ்த்துனாங்க. ஒரு டயத்துல வந்து எங்க அப்பா வந்து இந்த கொத்தனார் வேலை செய்வாங்கல்ல, வீடு கட்டுற வேலை, அதை எங்க அப்பா பழகிட்டாரு. பழகி வச்சுட்டு அந்த அந்த வீடு கட்டுறதுக்கா இருக்கட்டும், கூரை ஓலையில கூரை மேய்வாங்கல்ல, அதெல்லாம் இருக்கட்டும், எங்க அப்பாவை தான் ரொம்ப வந்து வந்து கூப்பிடுவாங்க. எங்க அப்பா மேய்ஞ்சாருன்னா ஒரு நுணுக்கமா 3-4 வருஷத்துக்கு ஒழுகாத அளவுக்கு மேய்ஞ்சு கொடுப்பாங்களாமா. அந்த மாதிரி இருக்கப்ப எங்க அப்பா போறப்ப நான் என்ன பண்ணுவேன், சித்தாள் வேலைன்னு சொல்றாங்களே இப்ப, அந்த சித்தாள் வேலைக்கு 12 வருஷம் எனக்கு அப்ப. சித்தாள் வேலைக்கு கூட அவங்கள கூப்பிட்டு வேலைக்கெல்லாம் கூப்பிட மாட்டாரு, வர சொல்ல மாட்டாரு. எனக்கு ஒரு ஆசை, நானும் வரேன் நானும் வரேன்ட்டு ஓடிடுவேன். ரூ. 2 கொடுப்பாங்க எனக்கு ஒரு நாளைக்கு அப்ப சித்தாள் வேலைக்கு. அப்பாவுக்கு எவ்வளவு கொடுப்பாங்க அது எனக்கு ஞாபகம் இல்லை. எனக்கு ரூ. 2 கிடைக்கும். அது போவேன், கூட போவேன். ஏதோ கொஞ்சம் கொஞ்சமா அள்ளி வைப்பாங்க எனக்கு. பெரிய பெரியவங்களா வருவாங்க. அது எங்க அப்பாவுக்கு வந்து, எங்க அப்பாவும் எருமைல வச்சு பால் ஊத்துவாங்கல்ல, அதனால அந்த லேடிஸ் வருவாங்க. அதுல கொஞ்சம் வயசானவங்க. செல்ல பிள்ளையா அந்த இதை போட்டு நீங்க எதுக்குமா வந்து செய்யறோம், உங்களுக்கு என்ன குறைச்சல், இதே வந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க பாரு, அந்த புள்ள சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்குது, வந்து பாத்துக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்ட்டாரு. அதுக்கு இஷ்டமா இருக்குது செய்யட்டும் அப்படின்ட்டாரு. அப்புறம் ஒரு நாளைக்கு என்கிட்ட கூட ஓடிடுவேன். அவர் எவ்வளவு நாளைக்கு வேலை செய்யறது அந்த கட்டடத்துல நானும் கூட இருப்பாங்க. அந்த மாதிரி போய் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் வந்து அவங்க வேலை முடிச்சுட்டு எடை ஓட்ட போய் அதுக்கப்புறம் எங்க தோட்டத்துக்கு வர மாதிரி வந்தாரு. அப்ப என்னையும் கூட கூட்டிக்கிட்டே போனார் சைக்கிள்ல. வர்றப்ப இருட்டாயிருச்சுன்னா இருட்டா வரைக்கும் கூட செய்வாரு, வந்துச்சுன்னா கூட்டிட்டு போவாரு. அப்ப போறப்போ அந்த இட்லி கடை ஒரு 8 மணி 8:30 ஆயிடுச்சு. இட்லி ஹோட்டல் கடையில அங்க போவாங்க. அதான் சொல்றேன் பாருங்களேன், அந்த பால் வாங்குறதுனால எல்லாமே எடை ஓட்ட நல்லா தெரியும் அப்ப அவங்களுக்கு. காய்கறி எல்லாம் தோட்டத்துல வந்தாங்கன்னா போய் பொறிச்சிட்டு போங்க அப்படின்றவாங்க. கொடுத்து அவங்களா பொறிச்சு அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. அப்ப போறப்ப அந்த ஹோட்டல் கடையில வந்து இட்லி எனக்கு ஒரு 2 இட்லி வாங்கி கொடுத்து போட்டு, அப்பா வெறும் ஒரு பொட்டுக்கடலை மட்டும் அவங்க சட்னிக்கு வச்சிருப்பாங்கல்ல, அது ஒரு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வாங்கி சாப்பிட்டு அவங்களுக்கு பழக்கம். அதனால எனக்கு 2 இட்லி மட்டும் வாங்கி கொடுத்துட்டு, அவங்க வந்து சாப்பாடு ஏதோ இருந்தது, பழைய சாப்பாடு ஏதோ இருந்ததுன்னு எங்க அப்பாவுக்கு தண்ணியோ மோரோ ஊற்றி கரைச்சி கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டு போட்டு எனக்கு மட்டும் இட்லி வாங்கி கொடுத்து, இட்லி இருந்துச்சு, எங்க அப்பா வாங்கிக்கல. 2 இட்லி 10 பைசாவோ 5 பைசாவோ அவங்க அப்பெல்லாம் கம்மியா இருக்கும், 10 20 பைசா நினைக்கிறேன். ஒரு இட்லி 10 பைசா அப்படி இருந்துச்சா. வீட்டுல வந்துட்டு சோறு வேண்டாம் நாங்க அங்கேயே குடிச்சிட்டு வந்துட்டோம் அப்படிம்பாரு. அதுக்கு எங்க அம்மா திட்டுவாங்க, அங்கே போய் நல்லா இட்லி காசு செலவு பண்ணி தின்ட்டு வந்துட்டீங்களா அப்படின்ட்டு இருப்பாங்க. ஆனா எங்க அப்பாவும் கரெக்டா இருப்பாரு. எந்த ஒரு செலவோ எதுவுமே கெட்ட பழக்கம் எதுவும் எங்க சித்தப்பா யாருக்குமே அந்த குடிப்பழக்கம் இப்பவுமே எங்க ஃபேமிலியில யாருக்கும் இல்ல. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. அப்போ வாங்கி சாப்பிட்டு வருவோம். திரும்ப மறுநாள் என்ன பண்ணுவேன், அப்படியே போலாமா போலாமான்னு கேட்பேன். அப்புறம் ஒரு நாளைக்கு சரி போலான்னு கூட்டிட்டு போவாரு, பாவம் வேலைக்கு வந்துட்டு இருக்குன்ட்டு. ஒரு ஒரு நாளைக்கு வேண்டாம் நம்ம இப்படியே போய்க்கலாம், வீட்டுல சோறாக்கி வச்சிருக்கோம் அப்படின்றவாங்க. அப்ப வந்துருவோம். ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்கன்னா அந்த என்னுடைய உடம்பு வந்து ட்ரெஸ் இதெல்லாம் சூப்பரா இருக்கும். நான் வந்து ஒரு ஸ்டைலா, எனக்கு அந்த ஸ்டைல்னு தெரியாது. நான் வந்து இந்த பாவாடை தாவணி தானே போட்டிருப்பாங்க இப்ப ஆஃப் சாரி, அதை வந்து ஒரு விரல்ல கொஞ்சம் அந்த பாவாடை மட்டும் கையில லைட்டா புடிச்சுக்கிட்டே நான் நடப்பேன். அப்போ அது சில பேர் பார்த்துருக்காங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். அது எப்படி என்னன்னு தெரியல.
எங்க பொண்ணுகிட்ட சொல்லியிருக்காங்க, உங்க அம்மா அப்படியே ஸ்டைலா ஒரு பாவாடை இத்தனோண்டு கையில பிடிச்சிட்டு அவ்வளவு ஸ்டைலா நடக்குவாங்க, ஸ்டைலா இருப்பாங்க அப்படின்ட்டு. ஆனா அது எனக்கு தெரியல, ஸ்டைலா இருக்கிறனா இல்லையான்னு தெரியல. எனக்கு அப்ப வரைக்கும் நம்ம தான் அழகா இருக்கோமா அப்படின்னு கூட எனக்கு தெரியாது. சில பேர் அதுக்கப்புறம் ஊருக்குள்ள எங்கிட்டாவது எங்க இன்னொரு தோட்டம் போட்டுக்கிட்டு இருந்தோம், அங்கிருந்து இன்னொரு சொந்த தோட்டத்துக்கு வருவேன். அப்ப போகும்போது சைக்கிள்ல பார்த்துட்டு, ஓ செல்ல பிள்ளையா அப்படிம்பாங்க எங்க அப்பா பேர் சொல்லி. இன்னும் இவ்வளவு அழகா இருக்குது போ, நல்ல புள்ள அப்படிம்பாங்க. எங்க அப்பா கூட வந்தாலும் பரவாயில்ல இவ்வளவு அழகா இருக்குது புள்ள அப்படிம்பாங்க. எல்லாரும் அதை சொல்ல சொல்ல மைண்டுக்குள்ள சரி நம்ம அழகா இருக்க மாட்டிருக்குது அப்படின்னு கண்ணாடி எடுத்து எடுத்து பாத்துக்குவேன். ஆனா என்ன அப்படிங்கிறது தெரியாதுல்ல, அந்த வயசுல கூட தெரிஞ்சுக்கல. ட்ரெஸ் இதெல்லாம் பாரு சூப்பரா போட்டுருக்காரு செல்ல பிள்ளைக்கு இது மாதிரி எடுத்து அப்படிம்பாங்க. அந்த ஒரு இது எனக்கு செல்லமா எடுத்து இது பண்ணாங்க. அப்ப அந்த சில்க் துணி, பாலிஸ்டர் துணின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து எடுத்து போட்டா ஒரு வசதியான இருக்கிறவங்களாட்டு இருக்கும். ஆனா எனக்கு அதுலதான் எடுத்து கொடுப்பாங்க. காட்டன்லயே எடுத்து கொடுப்பாங்க. அப்பப்ப ஒரு ஃபங்க்ஷன் அந்த நோம்புனா அந்த மாதிரி அதுல தான் எடுத்து கொடுப்பாங்க. அதெல்லாம் மறக்க முடியாது. அப்பா அம்மா செஞ்சதெல்லாம் மறக்க முடியாது. அவங்க போனதுக்கு அப்புறம் பெரிய இழப்பு எனக்கு, ரொம்ப வருத்தப்படுறேன் இன்னைக்கு வரைக்கும். அப்பா இறந்து 13 வருஷம் ஆயிடுச்சு. இன்ன வரைக்குமே நான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கிறேன். என்னடா என்னுடைய ஸ்டோரி விட்டுட்டு எதை சொல்றாங்கன்னு நினைக்க வேண்டாம். என்னுடைய கல்யாண ஸ்டோரி வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும், அதை அப்புறம் சொல்றேன், நானும் தப்பா நினைச்சுக்காதீங்க. தாய் தகப்பனை வந்து யாருமே வந்து தூஷணப்படுத்தி அவங்களை திட்டியோ பார்க்க கூடாது. சில இதுல நான் எதிர்த்து பேசியிருக்கிறேன் எங்க அம்மாவை. அந்த எதிர்த்து பேசுனதுல எங்க அம்மா செம்மையா அடிச்சிருவாங்க. எதிர்த்து பேசினா பிடிக்காது. எங்க அப்பா ஒரு நாள் ஒரு நாள் எங்களை எல்லாம் அடிச்சதே கிடையாது. ஒரு நாள் வந்து நானும் எங்க சின்னண்ணா வந்து வெள்ளிக்கிழமை சந்தை, அன்னைக்கு அம்மாவும் சந்தைக்கு போயிட்டாங்க. 2 எருமை மேய்க்கணும். அப்ப வந்து காட்டுல வந்து எருமை மேய்க்கிறதுக்கு தோட்டத்துக்குள்ள அவுத்து விட்டுட்டு மேய்ச்சிக்கிட்டு இருந்துட்டாங்க. கொஞ்சம் அங்க சிமெண்ட் மாதிரி போட்டு அதுல இந்த விளையிறதெல்லாம் வந்து கொண்டு காய போடுவாங்க, தட்டைப்பயிறு சோளப்பயிறு அந்த மாதிரி. அன்னைக்கு அதை கொண்டு காய போட்டிருக்காங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ இருக்கும், 10 கிலோ இருக்குமா, அதை கொண்டு காய போட்டுருந்துருக்காங்க. நாங்க 2 பேரும் விளையாடுறோம், எங்க அண்ணாவும் நானும். புழுதி காடு, உழ ஓட்டுன காடு, மண் இருக்கும் அதுல பஸ் ஓட்டிட்டு விளையாடுற ஒரு சின்ன கட்டமா ஒரு குச்சி வச்சுக்கிட்டு ரோடு போட்டுட்டு தளம் போட்டு பயங்கரமா குய்யாலம் போட்டு விளையாண்டுட்டு இருந்தான். அது எருமை போய் பாறையில, அதான் அந்த சிமெண்ட் போட்டோம்ல, அங்க போய் மேய்ஞ்சி தின்னுக்கிட்டு இருந்துச்சு. நாங்க 2 பேரும் பாறையில போய் மேயுது அப்படிங்கிறோம். எப்படி அதுவும் புள்ளே இல்லைங்கன்னா மேயுது பாரு அப்படின்னு சொன்னோம். ஜாலியா விளையாடுறோங்க 2 பேரும். அதுக்கப்புறம் பார்த்தா எங்க அண்ணாவுக்கு ஞாபகம் வந்துருச்சு, ஐயோ தட்டைப்பயிறு போட்டிருந்தாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் ஓடுறதுக்குள்ள ஃபுல்லா சாப்பிட்டுருச்சுங்க, ஒண்ணு கூட இல்ல. நானும் எங்க சின்னண்ணாவும் பயந்து அரண்டு அப்படியே கை காலம் நடுக்கம் பிடிச்சிக்கிச்சு. எங்க அம்மா வந்து என்ன திட்ட போதோ அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி எங்க அப்பா வந்துட்டாரு. தட்டைப்பயிறு தின்னுகிட்டு இருக்குது, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாரு. அதுக்கப்புறம் தாங்க ஒண்ணும் உங்க அம்மா வந்து தொலைச்சிடும் அப்படின்ட்டு மறுபடியும் அதுக்கு இடைக்கோட்ட போனாரு. போயிட்டாரு, எங்க அம்மா வந்துட்டாங்க. எங்க அம்மா வந்து செம்ம திட்டு அடி நல்லா வெளுத்து வாங்கிட்டாங்க. 2 பேருக்கும் வெளுத்து வாங்கிட்டாங்க. எங்க அண்ணாவுக்கு கொஞ்சம் அதிகமா அடி விழுந்தது, ஏன்னா உனக்கு கூட தெரியாதா அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது எங்க அப்பா வந்து, எங்க அப்பா எது என்னமோ அந்த இது பண்ணாங்க, ஏதோ ரொம்ப அடிச்சு ஏதோ சாப்பாடுலாம் இல்ல அப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப எங்க அப்பா வந்து பயங்கர கோவம் வந்துருச்சு. அத ஏதோ சொல்லுவாங்க, அது எனக்கு தெரிய மாட்டேங்குது. அதை கையில வச்சுக்கிட்டு இருந்தாங்களா, அதை புட்டிங்க வீசி எரிஞ்சாரு பாருங்க. புள்ள மேல கை வச்சுட்டா நல்லா இருக்காது, போனா போயிட்டு போகுது பயிர், இன்னொரு ரூபாய் மறுபடியும் வாங்கிட்டா போகுது, இல்லைன்னா போட்டா வேலைக்கு அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு. எங்க அப்பா அன்னைக்குமே பாருங்க சின்ன குழந்தைங்க அப்படின்ட்டு எங்களை திட்டல. அதெல்லாம் நினைச்சா அன்னைக்கு கண்ணுல தண்ணி வருது. தாய் தகப்பன் இப்படி எல்லாம் நம்மளை பாத்துக்கிட்டாங்களே அப்படின்னு. உங்களுக்கும் ஒவ்வொரு தாய் தகப்பனும் உங்களுக்கு என்ன பார்த்தாங்கன்னு மெமரி இருக்கும். நிறைய ஸ்டோரி இருக்குது. நான் இதை வந்து ஒண்ணுன்னா சொல்லி என்னுடைய கதையை மட்டும் நான் சொல்ல முடியாது. இதெல்லாம் சொன்னாதான் நல்லா இருக்கும். எப்படி எல்லாம் பாத்துக்கிட்டாங்க, எப்படி வளர்த்துனாங்க, நம்ம நான் எப்படி அவங்களுக்கு லாஸ்ட்ல பாத்துக்கிட்டேன் அப்படின்னு இதெல்லாம் வரலைன்னா அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாய்.